குடிப்பதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்பதனை நாங்கள் இன்று ஆராய்ந்து பார்க்க தேவ ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஏனென்றால் இந்நாட்களிலே குடிப்பவர்கள், குடிக்காதீர்கள், அது உங்கள் சரீரத்திற்கு உடல் நலத்திற்கு கேடு, அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். ஏனென்றால் உங்களுடைய சரீரம் உங்களுடையதல்ல, உங்களுடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. ஆகவே தேவனுடைய ஆலயத்தை ஒருவன் கெடுத்தால் தேவன் அவனை அல்லது அவளை கெடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த மதுவுக்கு நீங்கள் அடிமையாகி, மது போதைக்கு அடிமையாகி நீங்கள் இவ்விதமாக உங்கள் வாழ்வையும் உங்களை சார்ந்திருக்கின்ற உங்கள் குடும்பத்தாரையும் துன்பப்படுத்தாமல், வேதனைப்படுத்தாமல், அவமானப்படுத்தாமல் இந்த குடியை விட்டு நீங்கள் விலகி இந்த குடியிலிருந்து உங்களுக்கு விடுதலை தரக்கூடிய ஆண்டவரிடத்திலே வந்து இந்த தீய பழக்கத்திற்கு என்னை விடுதலையாக்குங்கள் என்று நீங்கள் கேட்டால் தேவன் உங்களுக்கு விடுதலை தருவார் என்று நாங்கள் சொல்லியும், அப்படி சொல்லுகிற போது குடிக்கிறவர்கள் அநேகர் குடிப்பது தவறா, குடிக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறதா, பைபிள் சொல்லுகிறதா, ஆண்டவர் சொல்லுகிறாரா என்றெல்லாம் கேள்விகள் கேட்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இந்த குடி போதையிலிருந்து, இந்த குடி பழக்கத்திலிருந்து, இந்த வெறித்தனத்திலிருந்து விடுதலையாக விருப்பம் இல்லாதபடியால் அவர்கள் நாங்கள் சொல்லுகிற ஆலோசனையை தள்ளிவிட்டு எங்களிடத்திலே எதிர்கேள்வி கேட்கிறவர்களாக இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்நாட்களிலே குடியினாலே இந்த உலகத்தில் எத்தனையோ விதமான துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், ஆபத்துக்கள் நடைபெறுகிறதை நாம் நாளாந்த வாழ்விலே பார்க்கிறோம். ஆகவே குடிப்பது, அந்த குடியினாலே வருகின்ற தீமைகள் என்ன என்பதனை வேதம் இங்கே தெளிவாக நமக்கு கற்பித்திருக்க, நாம் வேதத்தை வாசிக்காமல் இருக்கிறபடியால் ஒருவேளை இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் கூட குடிக்கின்றார்கள். ஏன் குடிக்கின்றீர்கள்? நீங்கள் கிறிஸ்துவின் பிள்ளையாக இருக்கின்றீர்கள், இப்படி குடித்து உங்களை கெடுத்து தேவனுடைய ஆலயத்தை அழிக்கின்றீர்கள் என்று.